இப்போ நான் அவள் தாளிப்பு செய்ய போகிறேன். அதுக்கு பச்சை மிளகா, பூண்டு, தக்காளி, வெங்காயம், இஞ்சி வச்சுருக்கிறேன். இந்த தேங்காயை தூள் பண்ணி திருவி வச்சுக்க போகிறோம். அவள் அப்படியே ரொம்ப ஊற விடாமல் கழுவிட்டு கொஞ்சம் தண்ணியோடு எடுத்து வச்சுருக்கிறேன். இது தாளிக்க போகிறேன். வாங்க தாளித்து உப்புமா. அது அவள் தாளிப்பு இருந்தாலும் சரி, உப்புமாவாக இருந்தாலும் சரி, தாளிக்க போகிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சோன்னா கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு தாளிக்கணும். கருவேப்பிலை, தேங்காய் பூ இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, வெங்காயம் இது நல்லா வதக்கிட்டு தக்காளியும் போட்டு வதக்கிக்கணும். செவக்க வந்தோன்னா தக்காளியை போட்டுட்டு அவலை போட்டுக்கலாம். கொஞ்சம் சால்ட்டு, மஞ்சத்தூள். அவலை ஒரு நிமிஷம் ஊற வச்சு தண்ணியை வடிகட்டி வச்சுருக்கிறேன். அவ்வளோதான், ரொம்ப நேரம்லாம் ஊற விடலை. இது அவல் உப்புமான்னு சொல்லுவாங்க, அவல் தாளிப்பு. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் தேங்காய் போட்டு இறக்குன்னா. இதில் கொஞ்சம் தேங்காய் பூ இது இருந்தால் ஈவினிங் ஸ்நாக்ஸ். ஈவினிங் வந்து கடை வீதியில் தட்டு வடை செட்டு, பூண்டு இது நொறுக்கு பொரி இதெல்லாம் சாப்பிட்றாங்க. அந்த மாதிரி ஸ்நாக்ஸ், ஈவினிங் ஸ்நாக்ஸ். இந்த பொட்டை மல்லித்தழையை போட்டு இறக்கிற வேண்டியது தான். சூப்பர், செஞ்சு பாருங்கள் நீங்களும். இது பெரிய வேலை இல்லை. அவல்லாம் ரொம்ப ஊற வைக்கணுங்கிற, நல்லா கழுவிட்டு 2-3 தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு ஒரு செகண்டு தண்ணியை வடிச்சிட்டு இருந்தாவே போதும். அதுவே அதை ஊறினது வர வரன்னு வந்துடுது. அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம், பச்சை மிளகாயெல்லாம் சேர்த்து போட்டு தாளிச்சிட்டு வச்சா இது ஒரு பசங்களுக்கு வித்தியாசமானது, நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். Super taste. வாங்க சாப்பிட்லாம்.